அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
Welcome to I P S Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் வெறும் பதினோரு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒண்ணுல முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஏழு புள்ளிகள் அதிகரித்து எண்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழுல முடிவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
நேற்று நம்ம இறங்கும்னு எதிர்பார்த்தோம் சார், வந்து ஃபிளாட்டா முடிஞ்சிருக்குன்னு வந்து சொல்லலாம்.
கரெக்டா,
வாரத்தோட இறுதி நாள் இன்னைக்கு எப்படி சார் இருக்கீங்க?
ஆமா, சிக்னிபிகண்டான மூவ்மெண்ட்னு சொல்ல முடியாது. இது இறக்கம் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்க இப்ப H D F C bank, I C I C I bank, State Bank இந்த மூணையும் ரிமூவ் பண்ணிட்டு, for that matter H D F C bank மட்டும் அதனுடைய ஏற்றத்தை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டா நீங்க இன்னைக்கு அது வந்து ஏறி இருக்கிறது வந்து ஒரு பாயிண்ட் சிக்ஸ் ஒன் பர்சன்ட்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பன்னிரெண்டு ரூபாய். அதை மட்டும் எடுத்துட்டாலே சென்செக்ஸ் வந்து நெகட்டிவ்க்கு வந்துடும். ஸோ நீங்க ஐசிஐசிஐ பேங்க், ஸ்டேட் பேங்க் இந்த மூணு பேங்க்கையும் ரிமூவ் பண்ணீங்கன்னா நெகட்டிவாவே வந்துடும். அதனால இது வந்து ஒரு பாசிட்டிவும் இல்லை நெகட்டிவும் இல்லை, சைட்வேஸ் தான் அப்படிதான் நான் பாக்குறேன். ஒரு கன்சால்டேஷன் ஃபேஸ் அல்லது இன்டெசிசிவ் ஃபேஸ், கன்சால்டேஷன் கூட சொல்ல மாட்டேன், இன்டெசிசிவ் ஃபேஸினுடைய தொடர்ச்சியாக ஒன்றரை மாசம் கிட்டத்தட்ட முடிய போகுது. ஏன்னா அட்வான்ஸ் டிக்ளைனும் பெரிய ஒரு சிக்னிபிகண்டானது இல்லை. Upper circuit, lower circuit, fifty two week high low எதுலையுமே ஒரு சிக்னிபிகண்டான வித்தியாசங்கள் எதுவும் இல்லை. செக்டார் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதே மாதிரி தான். பிராடர் மார்க்கெட் எடுத்துக்கிட்டா fifty, Nifty hundred, Nifty two hundred, five hundred எதுலையுமே ஒரு சிக்னிபிகண்டான ஏற்றமோ இறக்கமோ இல்லை. சின்ன ஏற்றம் சின்ன இறக்கம் அப்படித்தான் இருக்கு. ஸோ it is மூன்று நாள் விடுமுறைங்கிறதுனால யாருமே ஒரு முடிவு எடுக்க விரும்பல, பெரிய அளவுல வந்து ரிஸ்க் எடுக்க விரும்பலைங்கிறத தான் இது காட்டுகிறது.
டே தொடங்குறப்ப எப்படி சார் தொடங்கும்?
சி இந்த மூணு நாள்ங்கிறது ரொம்ப குரூஷியல். ஒன்னு லாங் ஹாலிடே, ரெண்டாவது அமெரிக்கா ரஷ்யா அவருடைய சந்திப்பு, அதன் தொடர்ச்சியாக அதனுடைய அவுட்கம், அது என்ன மாதிரியா பாசிட்டிவான இருக்கும் நெகட்டிவா இருக்கும், அதுல இந்தியாவுக்கு என்ன அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. இது ஒரு பக்கம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா வந்து மார்க்கெட்ல வரக்கூடிய நியூஸ் ரொம்ப மிக்சட் நியூஸா இருக்கு. உதாரணமா இன்னைக்கு வந்திருக்க ரெண்டு நியூஸ் எடுத்துக்கோங்க. ஒன்று, இந்தியாவினுடைய நடப்பு கணக்கு பற்றாக்குறை, குறிப்பாக ட்ரேட் டெபிசிட், மெர்ச்சன்டைஸ் இருக்கு இல்லையா, நம்ம ஏற்றுமதி பண்றோம் பொருட்கள், அந்த ட்ரேட் டெபிசிட் வந்து ஜூலை மாதத்திற்கான தரவுகள் வந்திருக்கு. இருபத்தி ஏழு புள்ளி மூன்று ஐந்து பில்லியன் டாலர்னு சொல்லியிருக்காங்க. இந்த இருபத்தி ஏழு புள்ளி மூன்று ஐந்து பில்லியன் டாலர் வந்து ஜூலைல இருக்குன்னா ஜூன்ல வந்து வெறும் பதினெட்டு புள்ளி ஏழு எட்டு பில்லியன் டாலர் தான் இந்த கேப் இருந்தது. இது வந்து ஜூலைல இவ்வளவு கணிசமாக அதிகரிச்சிருக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கிட்ட அதிகரிச்சிருக்குது. சென்ற ஆண்டோடு ஒப்பிட்டு பார்த்தாலும் அப்கோர்ஸ் ஜூலைல பொதுவாக வந்து இது வந்து அதிக, போன வருஷமும் ஜூலைல வந்து இருபத்தி மூன்றரை பில்லியன் டாலர் இருந்திருக்கு. பட் அதோடு ஒப்பிட்டு பார்த்தால் கூட போன வருஷம் இருபத்தி மூன்றரை பில்லியன் டாலர், இப்ப இருபத்தி ஏழு ஏழு புள்ளி மூன்று ஐந்து பில்லியன் டாலருங்கிறப்ப கொஞ்சம் அதிகமாக இருக்கு. காரணம், குட்ஸ் எக்ஸ்போர்ட் வந்து முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு நாலு பில்லியன் டாலர், அதே சமயத்துல இம்போர்ட் பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு புள்ளி ஐந்து ஒன்பது டாலர். ஆல்மோஸ்ட் இரு மடங்குன்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு அதை ஒட்டி இருக்குதுங்கிறத பாக்குறோம். முப்பத்தி ஏழு பில்லியன் டாலர் ஏற்றுமதியும் இறக்குமதி வந்து அறுபத்தி நாலு பில்லியன் டாலருக்கு மேல அப்படிங்கும் பொழுது அந்த நடப்பு கணக்கு பற்றாக்குறை குட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ்ல பெரிய அளவுல இம்போர்ட்ல வந்து வைடன் ஆயிருக்கிறத பாக்குறோம். இது ஒரு நெகட்டிவான ஒரு நியூஸ். பட் எதிர்பார்க்காத செய்தின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஜனவரி, பிப்ரவரி, ஏப்ரல், மே, ஜூன் மூன்று மாதமும் இந்த டேரிஃபினோட இதை இது பண்ணி பெரும் ஓட்டமாக ஓடி ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள். அதனாலதான் ஜிடிபி குரோத்தை வந்து பாதிக்காதுன்னு வேர்ல்ட் பேங்க் கூட சொன்னாங்க. பட் ஜூலைல சிக்னிபிகண்டா குறைஞ்சிருச்சு. இந்த பிரச்சனை அதிகமான உடனே, எஸ்கலேட் ஆன உடனே யாருமே வந்து கால் எடுக்க விரும்பல. ஃப்ரெஷ் மேனுஃபேக்சரிங் எல்லாமே வந்து ஸ்டாண்ட் ஸ்டிலுக்கு வந்ததை பார்த்தோம். ஒரு அதாவது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறவர்களை பொறுத்த வரைக்கும். இதுல பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன் ஸ்பைட் ஆஃப் this இதனுடைய பாதிப்பு மிகப்பெரிய அளவில் இந்தியாவில் இருக்காது. அமெரிக்காவினுடைய இந்த டேரிஃப், ஏன்னா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்றதே மிக குறைவு. இந்தியா வந்து செல்ஃப், அதாவது தன்னுடைய தேவைகளே அறுபது சதவீதத்திற்கு மேல வந்து பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாடா இருக்கு, அதுக்கு உற்பத்தி செய்யக்கூடிய நாடா இருக்கு. ஏற்றுமதிங்கிறது நாற்பது சதவீதம். அதுல வந்து அமெரிக்காங்கிறது இன்னும் குறைவு. அதுல வந்து நிறைய விலக்குகள் பெற்றது இருக்கு. மருத்துவ பொருட்கள், அதாவது ஃபார்ம் மெடிக்கல் இது வந்து எக்ஸம்டடு, ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸ், அந்த மாதிரி எலக்ட்ரானிக் குட்ஸ்ல சிலது எக்ஸம்டடு, இப்படி ஒன்னு ஒன்று எக்ஸம்டடா இருக்குது. அது எக்ஸம்டட் ஆகாதுல டூ தேர்ட்டி டூ செக்ஷன்ல வந்து டுவெண்ட்டி ஃபைவ் குள்ள இருக்கிறது சில இது இருக்கு. ஸோ அதனால வந்து மொத்த மொத்த ஜிடிபியில ஒரு பர்சன்ட் தான் இது பாதிப்பை ஏற்படுத்தும்னு S and P Global கணிப்பா இருக்கு. Standard and Poor Global rating பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய லாங் டேர்ம் சாவரின் கிரெடிட் ரேட்டிங்க ட்ரிபிள் பி மைனஸா ஏற்கனவே இருந்ததை இப்ப ட்ரிபிள் பியா அப்கிரேட் பண்ணிருக்காங்க. இவ்வளவு பிரச்சனைகள் நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கோம். சர்வதேச அரங்கில் இந்தியாவுடைய ஸ்டேச்சர் எப்படி இருக்கும், என்ன மாதிரி ஆகும், என்ன பிரச்சனைன்னு பேசிட்டு இருக்கும் பொழுது S and P Global triple B அப்படின்னு அப்கிரேட் பண்ணிருக்காங்க ட்ரிபிள் பி மைனஸ்ல இருந்து. ஏன்னா அவங்க சொல்லக்கூடியது கோவிடுக்கு பிறகு தொடர்ந்து இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி ஸ்டாண்டிங் அவுட்டா இருந்தது. மற்ற உலக பொருளாதார விட பல இதை விட வந்து பெரிய அளவுல வந்து கம்பேக் வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருந்தது, வேகமா இருந்தது, அதிகமா இருந்தது. அதே மாதிரி வந்து இந்தியாவினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து தொடர்ந்து அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு, அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா பாலிசி ஸ்டெபிலிட்டி. இது நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். பல பேர் கேட்பாங்க இந்த கட்சிகள் மாறும் பொழுது ஆட்சிகள் மாறும் பொழுதுன்னு. தொண்ணூத்தி ரெண்டுக்கு பிறகு எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் கொள்கை ஒன்றுதான். நீங்க மத்த ஊழல் மத்த குற்றச்சாட்டுகள் அப்படி இப்படின்னு இருந்தா அது வேற. பட் ஆனால் கொள்கைன்னு பாத்தீங்கன்னா தாராளமயமாக்கல், எல்பிஜி, லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன், இதுல எந்த விதமான மாற்றமும் இதுக்கு முன்பு இருந்த அரசியல் இல்லை, இப்போ இல்லை. சோ அதை வந்து பாலிசி ஸ்டெபிலிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைக்கிறாங்க ரேட்டிங் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு. எந்த விதமான பாலிசி ஸ்டெபிலிட்டி இல்லாம இப்ப அமெரிக்கா இப்ப இருந்துகிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப அவங்களுக்கு என்ன ரேட்டிங் கொடுக்க போறாங்கிறத நான் பார்க்க ஆவலோட காத்துட்டு இருக்கேன். பட் இந்தியாவுக்கு இது ஒரு பாசிட்டிவான செய்தி. என்னன்னா இந்த மாதிரி ரேட்டிங்ஸ் தொடர்ந்து அடுத்தடுத்து மேரில் லிஞ்ச் இப்படி பல நிறுவனங்கள் அதிகப்படுத்தும் பொழுது ஒட்டுமொத்தமாக இந்தியா வாங்கக்கூடிய கடன், அதன் மீதான வட்டி, அதனுடைய ரேட்டிங் நமக்கு சிபில் ரேட்டிங் மாதிரி தான் ஒரு விதத்துல பார்த்தா இதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி தான். சோ இது ஒரு பாசிட்டிவான நியூஸ். ஒரு பக்கம் ட்ரேட் டெபிசிட் வைடனாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவுடைய சாவரின் ரேட்டிங் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்ல, ஷார்ட் டேர்ம் ரேட்டிங் அதுவுமே வந்து அப்கிரேட் ஆயிருக்குது. ஷார்ட் டேர்ம் ரேட்டிங் வந்து ஏ த்ரீயா இருந்தது, இப்ப ஏ டூ ஆயிருக்குது. ஸோ எல்லாமே ஒரு பாசிட்டிவான செய்தியா இருக்குன்னு. அதனாலதான் மார்க்கெட் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி மிக்சடா, கன்ஃபியூஸ்டா, பட் ஸ்லைட்லி பாசிட்டிவா மாற ஆரம்பிச்சிருக்குன்னு எனக்கு தோணுது. பட் மூன்று நாள் விடுமுறை, திங்கள் என்று பார்க்கலாம்.
சார், இந்த ட்ரேட் டெபிசிட் அதிகமாக இருக்குன்னு சொல்றீங்களா சார், இதனால வந்து கரன்சியோட மதிப்பு குறைய வாய்ப்பு இருக்குங்களா?
ஆமா, ட்ரேட் டெபிசிட் அதிகமாகும் பொழுது நம்ம நிறைய கொடுக்க வேண்டிய டாலர் வந்து அதிகமாகுது. நம்ம வந்து இறக்குமதி அதிகமா பண்றோம், இறக்குமதி குறைவா பண்றோம், ஐ மீன், ஏற்றுமதி குறைவா பண்றோம். அதனால ஏற்றுமதி மூலமா வரக்கூடிய டாலரை விட இறக்குமதிக்கு நம்ம கொடுக்க வேண்டியது அதிகமா இருக்கு. அப்ப நிறைய டாலரை சந்தையில வாங்க வேண்டியிருக்கும். நம்ம நம்ம வாங்கணும்னா நமக்கு அரசு தான் வாங்கி கொடுக்கணும். அப்ப டாலருடைய மதிப்பு உயரும். அதுதான் நடந்து நடக்கும் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்ப இன்னைக்கு கூட ஒரு பெரிய அளவுல இல்ல, பட் மார்ஜினலா ஒரு எட்டு ஒன்பது பைசா அதிகரிச்சிருக்கு டாலர். மீண்டும் எண்பத்தி ஏழு ரூபாய் அறுபது பைசா அப்படின்னு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அப்கோர்ஸ் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல யூஎஸ் டாலர் இண்டெக்ஸும் ஒரு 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 பெரிய மாற்றம் இல்லைனாலும் ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருக்கு. தொண்ணூத்தி எட்டுக்கு கீழே தான் இருக்கு, பெருசா ஏறல. தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஏழு ஐந்து நேற்று இருந்தது, இன்னைக்கு தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஏழு எட்டு இருக்கு, ஏழு ஒன்பது இருக்கு, அவ்வளவுதான். ஒரு பெரிய ஏற்றம்னு சொல்ல முடியாது. பட் இங்க வந்து ஒரு எட்டு பைசா எட்டரை பைசா ஏறி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். நிச்சயமாக இந்த ட்ரேட் டெபிசிட் வைடன் ஆக ஆக டாலருடைய மதிப்பு உயரும் அல்லது ரூபாயினுடைய மதிப்பு குறையும்.
கமாடிட்டி சார், தங்கம் விலை
கமாடிட்டிஸ்ல சிக்னிபிகண்டான ஒரு மூவ்மெண்ட்டும் இருக்கதா எனக்கு தெரியல. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வந்து குரூட் வந்து அறுபத்தி மூணு டாலருக்கு கீழே இருக்குங்கிறது நமக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம். தங்கம் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது டாலருக்கு அருகாமையில் சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல இருக்கு. வெள்ளி ஒரு சின்ன வீக்னஸை காட்டுது, பட் முப்பத்தெட்டு டாலருக்கு மேலதான் இருக்குதை நம்ம பாக்குறோம். இங்கேயும் அப்படிதான் எம்சிஎக்ஸ் மார்க்கெட்லயும் அதே மாதிரி தான் பெரும்பாலும் இருக்கு. பட் கிரிப்டோ நேற்று வந்து ஒரு புதிய உச்சத்தை தொட்டது. பிட்காயின் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தை தாண்டியது. இன்ஃபேக்ட் ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிற லெவலுக்குலாம் போனுச்சு. அதற்கு பிறகு இன்னைக்கு ஒரு ஒரு ஒன்றரை ஒன்னே முக்கால் பர்சன்ட் இறங்கி இருக்கதை நம்ம பாக்குறோம். அதே மாதிரி இறங்கி இருக்க இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, தொடர்ந்து கடந்த வார கடைசியிலிருந்து அதிகரித்த Japanese index J P two twenty five இன்னைக்கு முதல் முறையாக இந்த ஒரு வாரத்துல வந்து ஒரு ஒன்றரை பர்சன்ட் இறங்கி இருக்கு. ஒரு அறுநூறு புள்ளிகள் இறங்கி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிட்ட வந்திருக்கு. மற்றபடி ஐரோப்பிய பங்குச்சந்தைகள் எல்லாம் சின்ன சின்ன ஏற்றத்துல தான் இருக்கு. அமெரிக்க பங்குச்சந்தை மிக்சடா இருக்கிறத பாக்குறேன். சோ பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா சார்? கியூ ஒன் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு தான் ஐபிஓ வந்திருக்குங்களா சார்?
ஐபிஓ ரெண்டு ஐபிஓ இருக்கு. ரீகால் ரிசோர்சஸ் ஒரு மெயின் லைன் ஐபிஓவும், மஹேந்திரா ரியல்டர்ஸ் இன்ஃப்ரா அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிற ஒரு எஸ்எம்இ ஐபிஓவும் இருக்கு. ரெண்டுமே அவர்களுக்கு தேவையானதை விட அதிகமான விண்ணப்பங்கள் பெறப்பட்டு விட்டது. இன்னைக்கு தான் கடைசி தினம் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கணும். பட் புதிய லிஸ்டிங்ஸ் அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா வந்து நிறைய இருக்கு. பதினெட்டாம் தேதி, அதாவது திங்கள் என்று பாத்தீங்கன்னா நாலு பங்குகள் பட்டியலிடப்பட இருக்கு. A N B metal cast, star imaging PathLab, Medistep health care, இது மூணு எஸ்எம்இ ஐபிஓ. இதுவுமே எல்லாமே மூணுமே வந்து பன்மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பெற்ற ஒரு ஒரு இது. நாலேஜ் ரியாலிட்டி ட்ரஸ்ட்ங்கிற ரீட்ஸ் வந்து அன்னைக்கு பட்டியலிடப்பட இருக்கிறது. அது வந்து மெயின் லைன் ஐபிஓ இருந்தாலும் அது வந்து பங்கு அல்ல, அது ஒரு real estate investment trust unit. அது அதை பார்த்துக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து ஒரு நாலு பங்குகள் பட்டியலிடப்பட்டது. சவாலியா ஃபுட் அப்படிங்கிறது நூத்தி இருபது ரூபாய் வெளியிடப்பட்ட விலை இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய், நல்லா அதிகரிச்சு முடிவடைந்திருக்கிறது. அதே மாதிரி ஜேஎஸ்டபிள்யூ சிமெண்ட் ரொம்ப அதிகமா எதிர்பார்க்கப்பட்ட ஒண்ணு. நேற்று கூட பேசணும், ஸ்டேட் பேங்குக்கு வந்து பெரிய லாபம் இதுல என்ன.
ஆமா சார்.
ஏன்னா அவங்க அறுபது ரூபாய் கீழே முதலீடு செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் வெளியிடப்பட்ட விலை. பட்டியலிடப்பட்ட பொழுது அதை விட கொஞ்சம் அதிகமாக தான் ஒரு அஞ்சு பர்சன்ட் மேலதான் லிஸ்ட் ஆனிச்சு. பட் பிறகு முடிவடையும் பொழுது நூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய், ஒரு ஒரு ரூபாய் குறைவா தான் முடிவடைஞ்சிருக்கு. இன்னொரு மெயின் லைன் வந்து ஆல் டைம் பிளாஸ்டிக்ஸ்ங்கிறது, இது இருநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் வெளியிடப்பட்டாலும் இருநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய்க்கு முடிவடைஞ்சிருக்கு. ஒரு எஸ்எம்ஐ காம்ப்ளெக்ஸ் சினிமாஸ்ங்கிறது நூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் வெளியிடப்பட்ட விலை நூத்தி எண்பத்தி ஆறு அதிகமா முடிவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இதுல வந்து ஒரு main line J S W cement main லைன்ல ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு இது வந்து கொஞ்சம் வெளியிடப்பட்ட விலையை விட குறைவா முடிவடைஞ்சிருக்கு. பட் வெள்ளிக்கிழமை முதல் நாள் திங்கள் அன்று எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஆமாங்க சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு வந்து சுதந்திர தினம், எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம் சார்.
நன்றி.
நம்ம
எல்லோருக்கும் நாளைக்கு சுதந்திர தின வாழ்த்துக்கள். நாடு சுதந்திரம் பெற்றது போல் நாம் நம்ம எல்லோருமே தனிப்பட்ட முறையில நிதி சுதந்திரம் பெறணும். அதற்காக எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
நிச்சயம் சார், மகிழ்ச்சி சார். நாளை மறுநாள் நம்ம கமெண்ட்ஸோட சந்திக்கலாம் சார்.
நிச்சயம் சந்திப்போம்.
Thank you sir.
அதிசயா அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.